Welcome to all. நான் உங்கள் HARD WORK TNPSCலேருந்து தினமும் Previous year questions பார்த்துட்ருக்கோம். 2012லேருந்து 2024 வரைக்கும் என்னென்ன கேள்வியெல்லாம் கேட்டாங்க அப்படின்னு சொல்லி நம்ம டாபிக் வைஸ் வந்து பார்த்துட்ருக்கோம். சரிங்களா? நம்ம பகுதி ஈயில் எல்லா வீடியோஸும் வந்து போட்டாச்சு. பார்க்காதவங்க பிளேலிஸ்ட்டில் இருக்கும், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சரிங்களா? நேற்று நமக்கு குரூப் 4ஓட சிலபஸ் வந்து சேஞ்ச் பண்ணிட்டாங்க தமிழில். சரிங்களா? ஸோ நம்ம இனிமேட்டு தமிழில் குரூப் 4 படிக்கணும் அப்படின்னா சிலபஸ் வைஸ் படிக்கணும். சிலபஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஈஸியாக இருக்கா சிலபஸ்ஸு, டஃப்பாக இருக்கா, ஏன் இப்படி கொண்டு வந்தாங்க, உங்களுக்கு ஏதாவது ஐடியாஸ் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இப்போ நம்ம சிலபஸ் வைஸ் பார்த்தோம் அப்படின்னா ஃபஸ்ட் நம்ம குரூப் 2 வந்து போட்டுடலாம். குரூப் 2 போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் குரூப் 4க்கு previous year question syllabus wise வந்து நம்ம இனிமேட்டு போட ஆரம்பிக்கலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட் நம்ம எடுத்தோம் குரூப் 2 நம்ம முடிச்சிடலாம். அதுக்கப்புறம் குரூப் 4 இப்போ சிலபஸ் மாற்றிருக்காங்க இல்லையா, அந்த சிலபஸ்க்கு ஏற்ற மாதிரி என்னென்ன டாபிக்ஸ் வந்து கவர் ஆகுது, எங்கேருந்து எடுத்திருக்காங்க, அந்த மாதிரி நம்ம வீடியோஸ் வந்து நெக்ஸ்ட்டு போடலாம். சரி, ஓகே. இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான்மணிக்கடிகை. நான்மணிக்கடிகையிலேருந்து பகுதி ஆல இலக்கியத்தில் நம்ம நான்மணிக்கடிகை தான் பார்க்க போகிறோம். நான்மணிக்கடிகையிலேருந்து எத்தனை கேள்விகள் கேட்டிருக்காங்க? 11 கேள்விகள் கேட்டிருக்காங்க. சரி, ஓகே. நான்மணிக்கடிகை பார்க்குறதுக்கு முன்னாடி ஸ்கூல் புக்கில் எங்கே கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அதுக்கப்புறம் இங்கே வந்து பார்க்கலாம் வாங்க. நான்மணிக்கடிகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்கே கொடுத்துருப்பாங்கன்னா சிக்ஸ்த்தில் ஓல்டு புக்கில் நான்மணிக்கடிகை பற்றி கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? கொஞ்சம் பாயிண்ட் தான் இருக்கும். சரிங்களா? இந்த கொஞ்சம் பாயிண்ட்டும் நம்ம நல்லா படிச்சுக்கணும். ஏன்னா இதுலேருந்து 11 கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் நம்ம படிக்கலாமா? நான்மணிக்கடிகை. நான்மணிக்கடிகையோட ஆசிரியர் யாருப்பா? விளம்பி நாகனார். இவருடைய காலம் பாருங்க. இவருடைய காலம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடைச்சங்க காலம். இவங்களெல்லாம் பற்றி படிக்கும்போது கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகும். நம்ம தான் தெளிவாக வந்து ஏதாவது ஷார்ட்கட் போட்டு நம்ம வந்து படிச்சுக்கணும். ஓகே, நாகனார் அப்படின்னா நாகனார், இதில் நாகனார் விளம்பி நாகனார் இருக்கு இல்லையா, அதில் நாகனார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவருடைய இயற்பெயராக, விளம்பி அப்படின்றது ஊர் பெயர். சரிங்களா? நாகனார்ன்றது இயற்பெயர், விளம்பின்றது ஊர் பெயர். கேட்பாங்க, மாற்றி மாற்றி கேட்பாங்க. சரிங்களா? அடுத்தது இதில் பாருங்க, கடிகைனா என்ன அப்படின்னா துண்டு, கட்டுவடம், ஆபரணம் அப்படின்னு சொல்லி பல பொருட்கள் இருக்கிறதா வந்து சொல்கிறாங்க. சரிங்களா? இந்த பாடலில் ஒவ்வொரு பாடலிலும் 4 மணியான கருத்துக்கள் வந்து சொல்லியிருக்காங்க. மொத்தம் எத்தனை பாடல்கள் அப்படின்னா 104 பாடல்கள் வந்து இருக்குது. நான்மணிக்கடிகையில் மொத்தம் 104 பாடல்கள் இருக்குது. 4 மணியான கருத்துக்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் கடிகைன்னா என்னென்னு கொடுத்துருக்காங்க? துண்டு, கட்டுவடம், ஆபரணம். நாகனார், அவரோட நாகனார்ன்றது இயற்பெயர், விளம்பி அப்படின்னா ஊர் பெயர் வந்து வரும். சரிங்களா? நான்மணிக்கடிகையில் ஜியூபோ என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா 2 பாடல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருப்பார். எத்தனை பாடல்களை ஜியூபோ மொழிபெயர்த்தாருன்னு கேட்பாங்க. நான்மணிக்கடிகையில் 2 பாடல்களை மொழிபெயர்த்திருக்காங்க. சரிங்களா? மனைக்கு விளக்கம் மடவார், மடவார் தனக்கு தகைசால் புதல்வர், மனக்கினிய காதல் புதல்வர்க்கு கல்வியே கல்விக்கும் ஓதின் புகழ்சார் உணர்வு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாட்டில் வந்து அவர் சொல்லியிருப்பார். சரி, ஓகே. இப்போ அந்த 11 கேள்விகள் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இன்னும் ஒரு டைம் சொல்லிடுறேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நான்மணிக்கடிகை ஆசிரியர் யார் அப்படின்னா விளம்பி நாகனார். நான்மணிக்கடிகையோட ஆசிரியர் யார்? விளம்பி நாகனார். இவருடைய இயற்பெயர் என்ன அப்படின்னு பார்த்தோம், நாகனார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இவருடைய காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4ஆம் நூற்றாண்டு.
இவருடைய ஊர் பெயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விளம்பி அப்படின்னு பார்த்தோம். இவர் எந்த சமயத்தை சேர்ந்தவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வைணவ சமயத்தை சேர்ந்தவர். இந்த நான்மணிக்கடிகை என்ன பாவகை அப்படின்னு கேட்டாங்கன்னா வெண்பா. சரிங்களா? எத்தனை பாடல்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 104 பாடல்கள். சரிங்களா? விளம்பி நாகனார் இந்த பாடலோட ஆசிரியர். நாகனார்ன்றது என்னப்பா? அவரோட இயற்பெயர், அவருடைய காலம் 4ஆம் நூற்றாண்டு. விளம்பி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதோட ஊர் பெயர், அவரோட சமயம் வைணவர். அதுக்கப்புறம் இந்த பாவகை அப்படின்னு கேட்டாங்கன்னா வெண்பா. எத்தனை பாடல்கள் இருக்குது அப்படின்னா 104 பாடல்கள் வந்து இருக்குது. சரிங்களா? அப்புறம் கடிகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன பார்த்தோம்? துண்டு, கட்டுவடம், ஆபரணம், நாளிகை, கரகம், தோல்வளை. சரிங்களா? நாங்கள் 3 தான் சொல்லியிருப்பேன், இது எக்ஸ்ட்ரா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. துண்டு, கட்டுவடம், ஆபரணம் சொன்னேன்னா, அடுத்தது நாளிகை, அதுக்கப்புறம் கரகம். இதெல்லாம் எக்ஸ்ட்ரா பாயிண்ட்டை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. தோல்வளை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நாளிகை, கரகம், தோல்வளை. எதுக்கு இந்த 4 எதுக்கு வேறு பெயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடிகைக்கோட வேறு பெயர்கள் நாளிகை, கரகம், தோல்வளை. சரிங்களா? அப்புறம் ஒவ்வொரு பாட்டும் 4 மணிகள் போன்ற அறக்கருத்துக்கள் வந்து சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? என்னென்ன அறக்கருத்துக்கள் அப்படின்னா பொய்யாமை சொல்லியிருப்பாங்க, கொல்லாமை சொல்லியிருப்பாங்க, புலால் உண்ணாமை பற்றி சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? அடுத்தது ஜியுபோ 2 பாடல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தார் அப்படின்னு சொல்லி சொன்னேன். இந்நூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அம்மை என்னும் வனப்பு வகையை சார்ந்ததுன்னு சொல்லியிருப்பாங்க. சரி, இப்போ நம்ம கேள்விக்கு போயிடலாம். பாருங்கள், மணிமொழி கோவை அடைமொழியால் குறிக்கப்படும் நூல்கள். சரிங்களா? நான்மணி கடிகைக்கு ஒரு அடைமொழி பெயர் இருக்குது, என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. அதுதான் என்ன அப்படின்னா மணிமொழி கோவை. இந்த மணிமொழி கோவை எது எதுக்கு வரும் அப்படின்னா நான்மணி கடிகைக்கு வரும், முதுமொழி காஞ்சிக்கு வரும், ஆச்சார கோவைக்கு வரும். சரிங்களா? நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். Previous year question பார்க்கும்போது தான் ஓ கொஷின் எப்படியெல்லாம் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி நமக்கே வந்து தெரியுது. அடுத்தது பாருங்கள், கீழ்காணும் கூற்றுகளில் பொருத்தம் இல்லாத எடுத்து எழுத சொல்கிறாங்க. சரிங்களா? பெருமுத்திரையார் பற்றிய குறிப்பு நாலடியாரில் இருக்குன்றாங்க, இது வந்து தப்பு. பழமொழியிலும் இடம்பெற்றிருக்கின்றாங்க, இதுவும் தப்பு. அடுத்தது கபிலர் பாடிய அறநூல் இன்னா 40, ரைட்டு. நான்மணிக்கடிகை உள்ள 100 பாடல்களும் 4, ஓகேவா? நான்மணிக்கடிகையில் எத்தனை பாடல் இருக்குது? 100 பாடல்களுக்கு 4 4 கருத்துக்களை வந்து கொண்டு இயங்குது அப்படின்னு சொன்னாங்க, ரைட்டு. அம்மை அப்படின்னா நான் என்ன சொன்னேன்? வனப்பிற்படும் காரியாசான் இயற்றிய நூல் சிறுபஞ்ச மூலம். சரிங்களா? இது நான் சொன்னேன். அம்மை அப்படின்னா வனப்பு, காரியாசான் இயற்றிய நூல் தான் என்ன அப்படின்னா சிறுபஞ்ச மூலம். இதில் நமக்கு பொருத்தமற்றது தான் கேட்டிருக்காங்க. அப்போ ஒன்று மட்டும் நமக்கு பொருத்தமற்றது. அடுத்தது நான்மணிக்கடிகை பாடியவர் யார்? ஆப்ஷன் பார்த்தோன்னே நீங்கள் டக்குன்னு போட்டுடணும். நான்மணிக்கடிகை பாடியவர் யார்ப்பா? விளம்பி நாகனார். அடுத்தது பாருங்கள், நூல் கொடுத்துட்டு ஆசிரியர் பேர் வந்து கொடுத்துருக்காங்க. திரிகடுகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லாத்தனார். இதுக்கு ஒரு ஷார்ட்கட் சொல்கிறேன். கடுகு வந்து எப்பயுமே நல்லா பொரியணும், இல்லை அப்படின்னா அது நல்லாவே இருக்காது, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏலாதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கணித மேதாவியார். சரிங்களா? ஏலாதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கணித மேலாவியார். அடுத்தது பாருங்கள், நான்மணிக்கடிகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா விளம்பி நாகனார். ஓகேவா? நான்மணிக்கடிகை விளம்பி நாகனார், இது உங்களுக்கே தெரியும்.
என்னை வந்து பாம்பு கடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. நாகம் வந்து என்னை வந்து தீண்டிடுச்சு, அதாவது கடிச்சிருச்சு, கடிகைனா கடிச்சிருச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. சிறுபஞ்ச மூலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காரி ஆசான். ஓகேங்களா? சிறுபஞ்ச மூலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காரி ஆசான். எனக்கு வந்து பஞ்சம் வந்து வந்துருச்சு, ஸோ நான் வந்து ஆசான் கிட்ட போயிட்டு எனக்கு எப்படி வந்து இந்த பஞ்சத்தை தீர்க்கிறதுன்னு சொல்லிட்டு சொல்யூஷன் கேட்குறேன் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. இதெல்லாமே ஷார்ட்கட்டுக்காக தான். உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா வச்சுக்கோங்க, இல்லை அப்படின்னா நீங்கள் ஏதாவது ஷார்ட்கட் போட்டு படிச்சுக்கோங்க. அதே கேள்வி இங்கே பாருங்கள் ரிப்பீட் ஆயிருக்கு. திரிகடுகம், கடுகம் அப்படின்னாலே என்ன பண்ணுவோம்? நல்லாத்தனா. சிறுபஞ்சம் மூலம் பஞ்சம் வந்து நம்ம ஆசான் கிட்ட போய் கேட்போம், அப்போ காரி ஆசான். ஏலாதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கணித மேதாவியார். நான்மணி கடிச்சிச்சு அப்படின்னா விளம்பி நாகனார் வந்து சொன்னேன். சரிங்களா? இப்படி நம்ம வந்து நம்ம கீழே பார்க்காம அந்தாண்ட பார்க்காம நம்ம ஷார்ட்கட்டை வச்சு நம்ம ஈஸியாக வந்து போட்டுடலாம். இந்த பாட்டு பாருங்கள், ஓல்டு புக்கில் கொடுத்துருந்தாங்க. மனைக்கு விளக்கம் மடவாள் மடவாள் தனக்கு தகைசால் புதலவர். சரிங்களா? இப்பாடல் ஆசிரியை கண்டறிவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம விளம்பி நாகனார் தான். சரிங்களா? அடுத்தது பாருங்கள், நான்மணி மாலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன வரும்? சிற்றிலக்கியம் வந்து வரும். மலரும் மாலையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கவிதை. நான்மணி கடிகைனா என்ன அப்படின்னா அது ஒரு நீதி நூல். நான்மணி கடிகைனா என்ன? நீதி நூல் பற்றி சொல்கிறதா நான்மணி கடிகை. இதெல்லாம் நமக்கு தெரியாத நோட் பண்ணி வச்சுக்கோங்க. தேம்பாவணினா காப்பியம் தெரியும், நான்மணி கடிகைனா நீதி நூல் பற்றி சொல்கிறது. சரிங்களா? ஓகே. நான்மணி மாலை அப்படின்னா அது வந்து சிற்றிலக்கியம், நான்மணி கடிகை அப்படின்னா அது நீதி நூல். சரிங்களா? அப்போ பக்கத்தில் போட்டு வச்சுக்கோங்க. நான்மணி கடிகை அப்படின்னா என்னது? நீதி நூல். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆச்சார கோவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருவாயின் முல்லையார். சரிங்களா? ஆச்சார கோவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருவாயின் முல்லையார். அடுத்தது கார் 40 அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்ண கூத்தனார். முதுமொழி காஞ்ச ஆசிரியர் பேர் கொடுத்துருக்காங்க. அடுத்தது முதுமொழி காஞ்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூடலூர் கிழார். அடுத்தது நான்மணி கடிகைனாலே விளம்பி நாகனார். சரிங்களா? நான்மணி கடிகை விளம்பி நாகனார். அடுத்தது பாருங்க, தொடர நூலோட பொருத்த சொல்லியிருக்காங்க. பொருத்தலாமா? ஆற்றுனா வேண்டுவது இல் அப்படின்னா என்னதுப்பா? பழமொழி 400ல் வந்து சொல்லியிருப்பாங்க. நாய்க்கால் சிறுவிரல் போல அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலடியாரில் சொல்லியிருப்பாங்க. மனைக்கு விளக்கம் மடவாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான்மணிக்கடிகை. இந்த லைன் நம்ம பார்த்தோம். இது எல்லாமே old book line. So old புக்கை நல்லா படிக்கணும். அன்பின் வழி அது உயர்நிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருக்குறளை வந்து சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? புரிஞ்சிச்சா? எப்படி லைன் கொடுத்துட்டு நம்மளுக்கு வந்து மேட்ச் the following கேட்குறாங்க. அடுத்தது பாருங்கள், பொருந்தாத இணையை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. முல்லைப்பாட்டு அப்படின்னு மதுரை காஞ்சி. அதுக்கப்புறம் இன்னா 40 அப்படின்னு பார்த்தீங்கன்னா பட்டினப்பாலை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இன்னா 40 அப்படின்னா நமக்கு கபிலர் வந்து வரும். அடுத்து இந்நிலை அப்படின்னா பழமொழி. தமிழ்மறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான்மணி கடிகை. சரிங்களா? அடுத்தது துண்டு என்ற அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம முன்னையே பார்த்தோம். என்ன அப்படின்னா நான்மணி கடிகை தான். ஓகேங்களா? ஓகேப்பா. இப்போ நம்ம 2012லேருந்து 2024 வரைக்கும் நான்மணி கடிகையில் என்னென்ன கேள்விகள் கேட்டிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு குரூப் 2க்கு Previous year questions வந்து பார்த்தோம். குரூப் 4க்கு சேஞ்ச் பண்ணிட்டாங்க. நம்ம வந்து அது அப்புறமே டாபிக் வைஸ் வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட் நம்ம குரூப் 2 வந்து ஃபினிஷ் பண்ணிடலாம். வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது டவுட்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.